நான் வந்து சிக்கன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கன் 65 எப்படி போடலாம்? சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும். Because வந்து ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும். அதுக்காக நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு பாதி ஸ்பூன், ஒரு ஸ்பூனில் பாதி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். சீரக பொடி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்ல ஒரு விஷயம். கொஞ்சோண்டு கரம் மசாலா. நான்லாம் வந்து இந்த ஸ்பூன் வச்சுலாம் அளந்து அளந்தெல்லாம் போட மாட்டேன். என் கைக்கு என்ன தோணுதோ அதான் என்னோடய குக்கிங். Because இது என்னோடய குக்கிங். தென் வந்து சிக்கன் 65 கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, கொஞ்சோண்டு நிறைய போடுறேன்னு பார்க்காதீங்க, அது கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஓகே, தென் வந்து உப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் லைட்டாக காஷ்மீர் மிளகா போட்டுக்கலாம், மிளகாய். அப்புறம் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர். இதான் என்னோடய ஸ்பூன், ஆனால் இது கிடையாது. அது வந்து நான் சும்மா அப்படி அப்படி போட்டிருக்கேன். இந்தாங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். இது வந்து சிக்கன் 65. ஓகே, இது எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஓகே, தென் வந்து நான் என்ன பண்ணணுன்னா, இஞ்சி பூண்டு நான் வந்து வீட்டில் தான் செஞ்சு தான் போடுவேன். எனக்கு வந்து கடையில் போடுறது பிடிக்காது. அது எத்தனை நாளும் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வேறு நம்ம சாப்பிட்டு எதாவது ஆயிடுச்சுன்னா அதனால எனக்கு பயம். ஸோ வந்து நான் கடையில் வாங்கி அரைச்சி வச்சுட்டு தான் போடுவேன். ஓகே, போதும் இவ்வளோ. இப்போ இதை எல்லாத்தையும் கலரணும். இது எல்லாத்தையும் கலரும் போது நமக்கு ஒரு கலர் வரும். இப்படி தான் நான் சிக்கன் 65 செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினா தான் வந்து நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஓகே, இப்பயே வாசனை வருது, எனக்கு ஒரே ஜாலியாக இருக்குது. குக்கிங்குன்றது வந்து நம்ம வந்து பழகிக்கிற ஒரு விஷயமே தவிர்த்து அதுக்காக கிளாஸ்லாம் போகக்கூடாது. ஓகே, யூடியூப் பார்த்து தான் இப்போ ஆல்மோஸ்ட் குக் பண்ணுறாங்க, அது ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டேன் நான். ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். நம்ம எப்போது நீங்கள் வந்து ஆஃப்டர்நூன் செய்ய போகிறீங்க, ஒரு அரை ஹவராவது ஊற வைங்க. அப்போ தான் வந்து அப்சர்வ் ஆகும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் வந்து ஃப்ரை பண்ணும்போது வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இது ஊறட்டும்.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றி ஃப்ரை பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் நிறைய எடுத்திருக்கேன்.
மறுபடியும் ஒன்ஸ் என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம கிளறி ஊற வச்சது தான். ஸோ நம்ம கிளறி விட்டுக்கிட்டு நான் வந்து எண்ணெய் நல்லா எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு தனித்தனியாக வர மாதிரி இருக்கும். இல்லைனா வந்து ஒரு மாதிரி எல்லாம் ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். Because நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கனால அது எல்லாமே ஒட்டிக்கும். அதனால நான் ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக ஃப்ரை பண்ணுறேன். நல்லா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டே போடுங்க. நம்ம எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கனால ஒரு 3 வாட்டி 4 வாட்டி நம்ம போட்டாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து கொஞ்சம் நல்லா கேப் விட்டு நல்லா இதுவாக போடுவேன். அப்படி போட்டால் மட்டும்தான் நமக்கு நல்லா தனித்தனியாக நல்ல கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா எல்லாமே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம கடலை மாவு போட்டனால. அதனால வந்து நான் நல்லா போட்டு கொஞ்சம் இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் வந்து நான் இப்படி தனித்தனியாக போட்டுமே 2 3ன்னு ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை வந்து நான் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுட்டு நம்ம போடும்போது அது இன்னும் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கொஞ்சம் நீங்கள் திருப்பி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி போட்டதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபைனலாக வந்து எண்டு வந்து வெந்ததெல்லாம் எடுத்து நான் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து என்னோடய சாப்பாடு இது. இன்றைக்கி வந்து நான் செஞ்சது தான் சிக்கன் 65, தென் வந்து கறி குழம்பு, ரசம், தென் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணது, அண்ட் then வந்து செவரொட்டி தொக்கு, இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன். பட் வந்து இது எல்லா விலாகுமே என்னால் இன்றைக்கி மேக் பண்ண முடியல. என்னால் மேக் பண்ண முடிஞ்சது மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். பேலன்ஸ்லாம் நான் இன்னொரு நாள் போடுறேன். சிக்கன் 65 எப்படி இருந்தது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி என்னோடய குக்கிங் தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.